தென்னாடு சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மனிதருடைய வாழ்க்கையில் பல வகையான முன்னேற்றத்தை அடைவதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷயம் என்பது இல்லறமாகும். அப்படி அந்த இல்லறத்தில் தன்னுடைய பெற்றோர்களால் பார்த்து நியமனம் செய்யக்கூடிய திருமணம் அல்லது ஒரு ஜாதகக்காரனுடைய சுய விருப்பத்தினால் நடக்கப்படக்கூடிய திருமணம் என்று இரண்டு வகையான திருமணங்களை நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். காதல் திருமணம் என்பது மிக மென்மையான அற்புதமான விஷயமாகும். அப்படி அந்த காதல் திருமணங்கள் ஒரு ஜாதக ரீதியாக கிரகங்கள் வலுத்தன்மை இழந்து அவர்கள் காதல் திருமணம் செய்கின்ற சமயத்தில் எண்ணற்ற பிரச்சனைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். அந்த காதல் திருமணம் செய்யக்கூடிய காரகன் வலுவாக இருக்கின்ற சமயத்தில் அவருடைய வாழ்க்கையானது மிக சிறப்பாகவும் தன் வாழ்க்கையில் எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை அடைவதற்கு அவர்களுக்கு வழிவகுக்கக்கூடிய கிரகங்களாகும். ஒரு ஜாதகத்திலே ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது மனம், புத்தி, விருப்பம், வெறுப்புகளை பற்றி மிக தெளிவாக சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐந்தாம் இடத்தில் காதலருக்கு உண்டான அந்த கிரகங்கள் சிறந்த வேலை செய்தால் மட்டுமே அவருடைய காதல் வாழ்க்கையானது மிக உன்னதமாக அமையும் என்பது நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். பெரும்பாலான ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற காலகட்டங்களில் அல்லது சுக்கிரன் ராகு தசாபுத்தி நடைபெறுகின்ற காலகட்டத்தில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ காதல் என்ற கூடிய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை உண்டாகும். அந்த கிரகங்கள் தசாபுத்தி நடைபெறுகின்ற காலகட்டத்தில் அப்பொழுது அந்த காதலுக்கு உண்டான கிரகமா இருக்கக்கூடிய காரகன் புதன் மற்றும் 5, 7ஆம் இடத்தில் கூடிய பாவகர்களுடைய அமைப்பை வைத்து மிக காதல் திருமணம் அல்லது பெற்றோர்களால் நியமிக்கப்பட்ட திருமணமா என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் 2, 5, 7, 11 பாவக தொடர்புடைய புதன், கேது போன்ற கிரகங்களுடைய சம்பந்தப்பட்ட தொடர்புகளை வைத்து மிக தெளிவாக அந்த ஜாதகருடைய காதல் திருமணத்தை நாம் கண்டறிந்து கொள்ள முடியும். ஒரு காதல் எண்ணங்கள் ஏற்பட்ட உடனே அவர்களுக்கு எந்த வகையான சூழ்நிலையில் அவருடைய காதல் வாழ்க்கை ஆரம்பமாகிறது என்பதை பற்றி அந்த காதலர் கிரகங்கள் நான்காம் இடத்தோடு தொடர்புகளில் ஏற்படுகின்ற சமயத்தில் அந்த ஜாதகக்காரர்கள் பள்ளி பருவத்திலேயோ அல்லது கல்லூரி வாழ்க்கையிலேயோ அந்த வாழ்க்கையானது, காதல் வாழ்க்கையானது தொடங்க ஆரம்பிக்கக்கூடிய சூழலாகும். அது மட்டும் இல்லாமல் 9, 10ஆம் இடத்தினுடைய அந்த காதல் காரகனாக இருக்கக்கூடிய கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டால் அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு என்ன ஏற்படும்? காதல் என்ற வாழ்க்கை ஏற்படக்கூடிய நிலைமை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு எல்லாம் அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காதல் கிரகங்கள் வலுவாக இருந்தால் மட்டுமே அவருடைய வாழ்க்கை மிக செம்மையாக சிறப்பாக அமையும் என்பது சத்தியமான உண்மையாகும். அந்த ஐந்தாம் இடத்துடன் சூரிய பகவான் தொடர்பில் இருக்கின்ற சமயத்தில் ஒரு காதலர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால், தன் காதலிப்பதற்கு முன்னதாகவே பெரிய வசதியாக இருக்க வேண்டும், தமக்கு ஏற்றார் போல் சில கற்பனைகளை வகுத்து கொண்டு அவர்கள் நல்ல ஒரு அந்தஸ்துடன் இருக்க வேண்டும், தன்னுடைய சூழ்நிலையிலிருந்து விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும், இதுபோல் தன்னுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழக்கூடிய கிரக அமைப்பாகும். இதே போல்தான் சந்திரன், புதன், சுக்கிரன். அப்ப இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்துடன் தொடர்புகள் இருக்கிறத வைத்துதான் அவருடைய எதிர்கால வாழ்க்கையானது நிர்ணயம் செய்யப்படக்கூடிய விஷயமாகும். இன்னைக்கு காதல் திருமணம் செய்து கொண்டு சில பேர் வாழ்க்கையிலே மிக சிறப்பாகவும் தன்னுடைய கணவன் மனைவியுடைய அன்பில் ஒன்றாக இணைந்து எதை சாதிக்க வேண்டுமோ அதை சாதித்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தம்பதிகளையும் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஜாதகத்தை வைத்து முன்கூட்டி அறிந்து கொள்ள முடியும். அதனால்தான் நம்முடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் அந்த ஜாதகத்தை பார்த்து சிலருடைய வாழ்க்கையானது அவர்கள் தவறான பாதையில் போகின்ற சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்பது சிறப்பாக அமையாது, தயவு செய்து விட்டுவிடு என்று அடியேன் சில நல்ல வகையான கருத்துக்களை அந்த குழந்தைகளுக்கு எடுத்து கூறுவேன். சிலருடைய ஜாதகத்தில் அந்த விதி அப்படித்தான் இருக்கின்ற சமயத்தில் அவருடைய பெற்றோர்களிடம் மிக அருமையான கிரகங்கள் வலுவாக இருக்கிறனால் ஜாதகாரனுக்கு இந்த பெண்ணை திருமணமை செய்து வையுங்கள் அல்லது இந்த பையனை திருமணம் செய்து வையுங்கள், வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை மிக தெளிவாக அவர்களுக்கு அடியேன் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த கிரகங்களை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கையானது சிறப்பாக செம்மையாக அமையும் என்பதை விட நாமளும் என்ன பண்ண வேண்டும் என்றால் கிரக சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர கிரகங்கள் ஒருபோதும் என்ன பண்ணாது, தான் இருக்கிற இடத்தில் அப்படியேதான் தன்னுடைய பலன்களை கொடுத்து கொண்டு இருக்குமே தவிர நாம் தான் ஜாதகத்தினுடைய குறை நிறைகளை அறிந்து அதற்கேற்றாற்போல் தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்கின்ற சமயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மிக தெல்ல தெளிவாக வாழ்ந்து உங்களுடைய சந்ததிகளை எதையின் இலக்காக அந்த குழந்தைகளை இந்த பூலோகத்திற்கு நம்மளால் படைக்கப்பட்டதோ அந்த குழந்தையை நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடுப்பதற்கு ஒவ்வொருடைய பெற்றோர்களுடைய கடமையாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் இதுபோல அந்த கிரகங்கள் வலுவில்லாமல் இருந்து காதலித்து திருமணம் செய்யக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நல்ல ஒரு ஜாதகரை பார்த்து அணுகி தன் வாழ்க்கைக்கு ஏற்ற வாழ்க்கை அமையுமா என்பதை கணித்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகின்ற சமயத்தில் உங்களுக்கு சிவனருளும் சிவன் வாக்கியமும் நிலை பெற்று வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் துணையாக இருப்பார். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.